நீங்கள் காந்தாரா படம் பார்த்தீர்களா? அந்த படத்தின் கிளைமாக்ஸில் வந்த பஞ்சுர்லி மற்றும் குளிகா தெய்வங்களை பார்த்தவுடனே பல பேருக்கு நடுங்க வைத்திருக்கும். அது வெறும் கற்பனை அல்ல, அது உண்மையிலேயே கர்நாடகாவின் பழங்குடி மக்களால் வணங்கப்படும் காவல் தெய்வங்கள் என்று தெரியுமா? ஒரு காலத்தில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் அழகான நந்தவன தோட்டத்தில் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் ஒரு காட்டு பன்றி தோட்டத்துக்குள் நுழைந்து அங்கிருந்த அனைத்தையும் சேதப்படுத்தியது. சிவபெருமான் கோபமடைந்து அதை அழிக்க முயன்றார். ஆனால் பார்வதி தேவி அந்த பன்றிக்கு ஒரு குட்டி இருப்பதைக் கண்டு அதை காத்தார். அந்த குட்டியை தன் கையால் வருடி பாசத்தோடு கீழே இறக்கினார். ஆனால் அந்த குட்டியும் தன் தாயைப் போலவே அழிக்கத் தொடங்கியது. இதை பார்த்த சிவபெருமான் கோபத்தில் கூறினார், இனி நீ அழிக்கும் பணியை விட்டுவிட்டு இந்த காட்டை காக்கும் கடமையை ஏற்று வாழ வேண்டும். அப்படித்தான் அந்த பன்றி பஞ்சுர்லி தெய்வமாக மாறியது. அதற்கு பிறகு அந்த காடு மக்களை காப்பது அதன் பணியானது. மற்றொரு சமயம் சிவபெருமான் ஒரு கொடூரமான அசுரனை அழித்தார். அந்த அசுரனின் சாம்பல் விழுந்த மண்ணிலிருந்து ஒரு சக்தி உருவானது. அது ஆவேசம், கோபம், அழிவு அனைத்தையும் கொண்ட ஒரு அதீத சக்தி. அதன் ஆவேசம் எவராலும் தாங்க முடியாதது. அதை அடக்க சிவபெருமான் சொன்னார், மக்களுக்கு தீங்கு செய்யாமல் தர்மத்தை காக்கும் கடமையை நீ ஏற்று செய். அவ்வாறு பிறந்தது குளிகா தெய்வம். குளிகா தெய்வமும் காந்தாரா காட்டுக்குள் வந்து அதை காக்க விரும்பியது. ஆனால் அங்கு ஏற்கனவே பஞ்சுர்லி இருந்தது. இருவருக்கும் மோதல் ஏற்பட்டது. அந்த சண்டையின் நோக்கம் புரிந்ததும் இருவரும் தலா தலா பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். பஞ்சுர்லி மக்களை காக்க, குளிகா தர்மத்தை நிலைநிறுத்த. அதன் பிறகு அந்த இரு தெய்வங்களும் சமாதானம் அடைந்து காந்தாரா காட்டை பாதுகாக்கும் காவல் தெய்வங்களாக மாறின. இதுதான் அந்த நிலத்தின் ஆன்மா, அந்த மக்களின் நம்பிக்கை, அந்த காட்டின் காவல் கதை. நீங்கள் காந்தாரா திரைப்படம் பார்த்தீங்களா? இந்த கதைகளில் உங்களுக்கு மிகவும் பிடிச்சது எது? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.